மக்க கலங்குதப்பா மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாடு கலங்குதப்பா, நாட்டு மக்க தவிக்குதப்பா, என்ன பெத்த மகராசா. ஏழைக்கேத்த தேட்டருங்க இது, பாட்டாளியோட தேட்டரு, அவ்வளோதான். ஓப்பனிங்கே தெரிச்சிட்டேன். இங்கிட்டு இருந்து லைட் வருது, இங்கிட்டு இருந்து மதுரையோட அடையாளம் சா தேட்டர் உருவானது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்வு. உங்கள் குடும்ப தேட்டரு இது, அதனால் சா தேட்டருன்றது எங்கள் மதுரையோட அடையாளம், மதிச்சியத்தோட அடையாளம். ஆனால் நாங்கள் வந்து அப்போ வந்து எல்லாமே குடிசை தான் அங்கே அதிகமாக, குடிசை வாழ் பகுதி தான் அதிகம். கரண்ட்டு போதோ இல்லையோ தேட்டரில் வந்து உட்காந்துருவோம் சாயந்தரம் சாயந்தரம். அப்போ ஊமை விழிகள்னு ஒரு படம் சின்ன வயசுல ஃபேமஸ். அப்போ குடும்பமே வந்து கட்டிச்சோறு கட்டி முன்னாடி வரிசையில், அதுக்கு முன்னாடி இடம் கொஞ்சம் ஒரு 200-300 ஃபேஸ் இருக்கும், அதில் எல்லாமே சாப்பிட்டு உட்காந்து. இது வந்து எங்களுடைய தேட்டருன்றதோட எங்களோட வீடு. இது இன்றைக்கி இப்படி இவ்வளோ பொலிவோடு இருக்குது. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் இப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. அதனால தான் ஓடி வந்து அந்த தேட்டரை பார்க்கணும்னு குடும்பத்தோடு வந்து இது அந்த படத்தை பார்க்குறதோட தேட்டரை பார்க்கத்தான் வந்தேன். ஒவ்வொரு படங்கள் முடிஞ்சோடனே இன்டர்வெல்ல நான் போய் அங்கங்கே உட்காந்து முன்னாடி போய் நின்றதை ஒரு ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத நிகழ்வு. சா தேட்டருக்கு ஆஜிரானா சா தேட்டருன்றது இப்போ வந்துருச்சு, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் எங்கள் தேட்டரு எங்கள் மதுரையோட அடையாளம், மதிச்சியத்தோட அடையாளன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது.
பைசன் படம் பார்த்தீங்க எப்படி இருக்கு?
கண் கலங்கி நின்றேன் பைசனுடைய படம். என்னென்னா மாரி செல்வராசன் முதல் படம் பரியேறும் பெருமாளில் முதல் ஷோ நம்ம தங்கரிகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேட்டரில் ஒரு ஷோ என்னுடைய சம்பளம் பணம். அப்போ நான் காவல்துறையில் இருந்தேன். ஒரு சம்பள பணத்தை எடுத்து அதை வந்து என்னுடைய மேலவாசல் மக்கள், நம்ம மதிச்சத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே கிராமிய கலைஞர்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு ஷோவே பண்ணோம். மாரி செல்வராசன் அண்ணனுக்கு அன்றைக்கி விருதும் கொடுத்தோம், எங்களால் முடிஞ்சது பரியேறும் பெருமாள் படத்தை. ஆனால் அதிலிருந்து அண்ணனோட ரசிகர் தான் நான். இந்த படங்கள் வந்து பைசன் பார்க்குறது ரொம்ப ரொம்ப என்னுடைய உறவை சொல்கிறதோ என்னுடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை சொல்கிற மாதிரி இருந்துச்சு. படத்தை பார்க்குறதோட உள்ளே இருந்து பயணித்த மாதிரி ஒரு ஒரு சந்தோஷமான நிகழ்வு. அண்ணனுக்கு நன்றி கிடந்த வணக்கங்கள் போல். இசையமைப்பாளருக்கு வேறு லெவல். ஒட்டுமொத்த கலைஞர்கள் சார்பாக, மதுரை Mathichiyam Bala சார்பாக பைசன் வந்து 100 நாள் வெற்றி விழாவை பார்க்கணும், அந்த வெற்றி விழாலாம் இருக்கணும். மீண்டும் ஒரு முறை மாரி செல்வராசன் அண்ணனுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி கிடந்த வணக்கங்கள் பல மதுரை Mathichiyam Bala சார்பாக. மக்க கலங்குதப்பா மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாடு கலங்குதப்பா, நாட்டு மக்க தவிக்குதப்பா, என்ன பெத்த மகராசா. ஏச்சலுக்கு சிப்பா ஊஞ்சலாடுது, என் மஞ்ச குருவி ஊஞ்சலாடுது, குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா, குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா.
சென்னை ரோஹிணி தேட்டர் போயிருக்கீங்களா?
நான் எல்லா தேட்டருக்கும் போயிருக்கேன், நான் போயிருக்கேன்.
ரோஹிணி போயிருக்கீங்களா? இப்போ இங்கே செட்டப் அதே செட்டப் தான் பண்ணுங்க, அது எப்படி இருக்கு?
அதை ஐயா நீங்கள் வந்து எந்த தேட்டருக்கும் போகலாம், நம்ம தேட்டர் இது, அதுதான் அதாவது இப்போ சொந்த ஊருக்கு போகிறது வேறு, நம்ம ஊரில் பயணிக்கிறது வேறு.
சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் இருக்கும்.
அதாவது சொந்த ஊருக்கு போய் இந்த இப்போ சென்னையிலேருந்து எல்லா பேரும் வந்துட்டாங்க, அவங்க சொந்த ஊருக்கு வந்திருக்காங்க. ஆனால் எங்கள் ஊரில் இந்த தேட்ரு எங்கள் தேட்ரு இது. அதனால் எத்தனை ரோகிணி தேட்டர் இருந்தாலும் எவ்வளோ பெரிய கமலா தேட்டராக இருந்தாலும், ஆனால் எங்கள் தேட்டர் சா தேட்டர் தான். அதனால் எங்கள் குடும்ப தேட்டர் இது. அதனால் பாருங்கள் பாருங்கள், ஒட்டுமொத்த பேருமே பாருங்கள். வேறு இதுக்காண்டி சொல்ல வரலையா, சா தேட்டர் ரொம்ப மிஸ் பண்ணுங்க. ஏன்னா முக்கியமான இடமும் கூட இது, எங்களோட வரலாறு. அது ஓனர் ஐயாவுக்கும் இருக்கக்கூடிய லேபர்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து முட்டை போண்டா ஃபேமஸ்ஸு.
ஆமாம், இங்கே முட்டை போண்டா ஃபேமஸ்.
முட்டை ஃபேமஸ். அந்த முட்டை போண்டா தான் இங்கே அதுக்காண்டே வருவோம். என்ன மேட்டர்னா இங்கேயே செய்வாங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேட்டரில் வந்து தேட்டரே உபயோகித்து தேட்டரே கொடுத்தோம். அதாவது தேட்டரில் உள்ள மக்களே வந்து மித்த தேட்டரில் கூட வாங்கி தான் கொடுப்பாங்க. சா தேட்டரில் மட்டும்தான் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே ஊழியர்கள் ஃபுல்லாமே செஞ்சு கொடுத்தது. அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது நிறைய நிறைய படங்கள் பாருங்கள். இன்னும் ஃபுல்லாமே எங்களுடைய புது உதயம், எங்களுடைய மதுரையுடைய அடையாளம் சா தேட்டர் உருவானது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஓப்பனிங்கே தெரிச்சிட்டேன். ஓப்பனிங் பைசனுக்கு நான் எழுந்திரிச்சு கை தட்டினேன். ஆனால் அந்த பேர் போடுறதுக்குறான் இங்கிட்ட இருந்து லைட்டு வருது, இங்கிட்ட இருந்து. இன்னொன்று தெரியுங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹேராம் திரைப்படத்தில் டிடிஎஸ் ஃபஸ்ட்டு பண்ணது இதுதான். அது உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரில. சா தேட்டர் தான் ஃபஸ்ட்டு டிடிஎஸ். அது மதுரையோட ஃபஸ்ட்டு டிடிஎஸில் அது ஹேராம் பார்த்தோம் பெரிய லெவலு. இது வரலாறும் கூட. நிறைய நிறைய படங்கள் வந்து 100 நாள் வந்து இங்கே ஓடி இருக்குன்றதோட எவ்வளோ படையப்பா நிறைய நிறைய படங்கள் ஓடி இருக்கு, நிறைய படங்கள் ஓடி இருக்குது. அதே போல் என்னென்ன ஒரு டிஃப்ரெண்ட்டு பண்ணணும்னா அது நம்ம தேட்டரில் பண்ணியிருக்காங்க. அப்போயே டிடிஎஸ் பண்ணாங்க. டிடிஎஸ் பண்ணது அப்போ நாங்கள் அப்போயே ரசித்து வந்தோம். இப்போ வந்து இது லைட்டிங்காக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பார்க்க பார்க்க இப்போ மட்டும் வரமாட்டேன், எப்பயுமே வரணும் போல் தோணுது. அவ்வளோதான். இது திரும்ப திரும்ப
இங்கே பாப்கார்ன் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? சாப்பிட்ருக்கீங்களா? பாப்கார்னு ஸ்நாக்ஸ்லாம் எப்படி
ஸ்நாக்ஸ்லாம் எப்படி இருக்கு?
கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 4500 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்காங்க. மட்டும்
எப்படி
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா?
பாப்கார்ன்லேருந்து எல்லாமே சாப்பிட்ருக்காங்க.
எப்படி இருக்குது அந்த?
சூப்பராக நல்ல டேஸ்ட்டு, நல்ல டேஸ்ட்டு, நல்லா ப்யூராக எல்லாமே கிளியராக இருக்குது.
ஆ.
இல்லை நார்மலாக இருக்குது. வெளியே விலையோட அது கம்மியாக இருக்குது.
ம்.
வெளியே சாப்பிட்ருக்கோம் எல்லாமே 350 450 ரூபா இருக்கும். இப்போ எல்லாமே 170 ரூபா, 140, 90 ரூபா அப்படின்னு லிபரலாக இருக்குது.
ம்.
ஏழைக்கேற்ற தேட்டருங்க இது. பாட்டாளியோட தேட்டரு, அவ்வளோதான். நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க, ஏழை கேட்ட தேட்டரு, பாட்டாளியோட தேட்டரு, ஏழை மக்கள் வந்து இளைப்பாறக்கூடிய இடம் அது.
மதுரையில் மீண்டும் ஒரு ரோகிணி.
ஆமாம், ஆகனால வேறு லெவல். எங்கள் சா தேட்டர் வந்தது பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷம். அண்ணனுக்கு தான் நன்றி, ஐயாவுக்கு நன்றி, நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, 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 நன்றி.
ஓகே.